கள்ளச்சாராயம் குடிச்சு தான் எங்கள் அப்பா இறந்தார்.
எவ்வளோ ஏஜ் ஆச்சு அவருக்கு?
எங்கள் அப்பாவுக்கு 55 வயசு. அது எங்கள் அப்பா காலத்துலேருந்து இங்கே தான் விற்றுட்ருக்காங்க.
ம்.
நாங்கள் போய் ஏன் விற்கிறீங்க அப்படின்னு கேட்டால், டேய் நான் போலீஸுக்கு மாமூல் தரேன், போலீஸுக்கு அமௌண்ட் தரேன், ஓப்பனாக சொல்லுவாங்க.
ம். அப்படியே வெளிப்படையாவே சொல்றாங்க.
நீ ஏன்டா எங்களை கேட்குற, போலீஸுக்கெல்லாம் காசு தான் போகுது.
ம்.
அந்த சாயத்தை மட்டும் கொஞ்சம் ஒழிச்சு விடுங்க. எல்லாத்துக்குமே தெரியும், எல்லாம் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணி கொடுத்தாச்சு, யாருமே நடவடிக்கை எடுக்கல. போராட்டமே நடந்துச்சு இங்கே கள்ளக்குறிச்சியில். எல்லாம் லஞ்சம் வாங்கிட்டு அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க.
ஒயின் ஷாப் வந்து பாட்டில் வந்து 200 ரூபா விற்கிறாங்கன்னா இந்த பட்ட சாராயன்றது வந்து 50 ரூபா விற்கிறாங்க. உடம்பெல்லாம் வெறிச்சு போச்சு. அதெல்லாம் கள்ளச்சாராயம். அது உடம்பு அப்படியே ஜில்லுன்னு ஆகிட்டு மக்கள் வந்து என்னால் கொந்தளிக்க முடியல. என்னோட மக்கள் ஒரு ஒரு ஆளை தூக்கிட்டு போகும்போது அந்த இடத்துல ஜிஹெச்ல இருந்துட்டு என்னால் கண்ணீர் விட முடியல.
இங்கே போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது, கோர்ட்டு பக்கத்தில் இருக்குது, எல்லா அதிகாரியுமே இருந்து இதை இந்தளவுக்கு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டாங்களேன்றது தான் ஒரு மெத்தனமான போக்கு, ரொம்ப வேதனையான விஷயமா இருக்குது சார்.
நாம் இப்போ கள்ளக்குறிச்சியில் இருக்கோம். இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் தான் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதுமே தற்போது பேசுபொருளாக மாறி இருக்கு. கள்ளச்சாராயம் குடித்து கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இறந்திருக்காங்க. இந்த பகுதி மக்கள் இந்த கள்ளச்சாராயம் குறித்தும் அந்த இறந்தவர்கள் குறித்தும் வந்து பேசுவதற்காக அவருடைய இணைந்திருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்போம். சார், இந்த கள்ளச்சாராயம் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக வந்து இங்கே இருந்துகிட்டே இருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. எவ்வளோ நாளாக இருக்கு?
சார் வணக்கம், என் பேர் செந்தில்குமார். நான் வந்து காட்டுநாயகன் சமுதாய கிளை தலைவர். இந்த சமுதாயத்தை பழங்குடி தலைவர் நான். இந்த என்னோட மக்கள் வந்து பழங்குடி மக்கள் வந்து அன்றாடம் வந்து மூட்டை வேலைக்கு போவாங்க மார்க்கெட்டுக்கு. அந்த வேலைக்கு போகும்போது ரெகுலராக வந்து இப்போ வந்து சாராய கடை வந்து ஒயின் ஷாப் வந்து இருக்குது. ஒயின் ஷாப் வந்து பாட்டில் வந்து 200 ரூபா விற்கிறாங்கன்னா இந்த பட்டை சாராயன்றது வந்து 50 ரூபா விற்கிறாங்க. அது வந்து ரெகுலராக அருந்திட்டு அவங்க போகிறது தான். ரெகுலராக அருந்திட்டு போகிறதுனால மூட்டை தூக்குறாங்க, உடம்பு வலிக்காக அருந்திட்டு போகிறாங்க. ஆனால் அவங்க முந்தா நேற்று சாப்பிட்டது வந்து அது வந்து எப்படி சொல்கிறது, உடம்பெல்லாம் வெறிச்சு போச்சு. அதெல்லாம் கள்ளச்சாராயம். அது உடம்பு அப்படியே ஜில்லுன்னு ஆகிட்டு மக்கள் வந்து என்னால் கொந்தளிக்க முடியல. என்னோட மக்கள் ஒரு ஒரு ஆளை தூக்கிட்டு போகும்போது அந்த இடத்துல ஜிஹெச்ல இருந்துட்டு என்னால் கண்ணீர் விட முடியல. இதோட ஃபஸ்ட்டு இழைப்பு வந்து யாருதுன்னா என்னோட அண்ணன் தான். என்னோட அண்ணன் வந்து மார்க்கெட்டில் வந்து துடி துடிச்சு தூக்கிட்டு போகும்போது எங்களுக்கு வந்து நியூஸ் வந்து ஒரு 8:30 மணியாக தெரிஞ்ச இந்த மாதிரி சுரேஷ்ன்றவர் வந்து இறந்துட்டாப்ல. அவரை கூட்டு போய் பார்க்கும்போது அப்போ வந்து அவர் மார்ச்செட்டில் வந்து வச்சுட்டாங்க. அப்போ அது வரைக்கும் எங்களுக்கு எந்த விஷயமே தெரியாது இந்த மாதிரி இந்த விஷயன்ட்டு. ஆனால் டைமிங் ஆக ஆக ஒன்று வந்து 100 ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, சுரேஷ் என்றவர் வந்து மார்ஜரிலேயே வச்சுட்டாங்க. எங்களுக்கு அது வரைக்குமே எந்த டவுட்டும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா எங்கள் கூட மணிகண்டன்ற தம்பி வந்து என் கூட ஸ்டேஷனில் இருந்தாப்புல 10:30 மணிக்கு. அந்த தம்பி உடம்பு பார்த்தோன்னே நான் அந்த இடத்துல கண்ணீர் விட்டு அழுதேன் சார் நான். காரணம் என்னன்னா, அந்த தம்பிக்கு வயது வந்து 35 வயது.
அது எங்கள் அப்பா காலத்துலேருந்து இங்கே தான் விற்றுட்ருக்காங்க.
ம்.
கேட்டால் நாங்கள் போய் ஏன் விற்கிறீங்க அப்படின்னு கேட்டால், டேய் நான் போலீஸுக்கு மாமூல் தரேன், போலீஸுக்கு அமௌண்ட் தரேன், ஓப்பனாக சொல்லுவாங்க.
ம். அப்படியே வெளிப்படையாகவே சொல்கிறாங்க.
நீ ஏன்டா எங்களை கேட்குற, போலீஸுக்கெல்லாம் காசு தான் போகுது, நீ ஏன் எங்களை கேட்குற, அவங்களே விற்க சொல்கிறாங்க, நான் விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட நிறைய டைம் சண்டைக்கு வந்திருக்காங்க.
ம். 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 ம்.
எங்கள் அப்பா அன்னன்னைக்கு எங்கள் அப்பாவும் மூட்டை தூக்குறாரு, நானும் மூட்டை தூக்குறேன், என் அண்ணனும் மூட்டை தூக்குறான்.
ம்.
அன்னன்னைக்கு நாங்கள் மூட்டை தூக்குனா தான் எங்களுக்கு கூலி. இப்போ அம்மா செத்து இப்போ தான் ஒரு வருஷம் ஆகுது, அப்பாவும் செத்துட்டார், வேறு யாரும் இல்லை எங்களுக்கு.
ம். இப்போ அவர் கள்ளச்சாராயம் குடிச்சு தான் இறந்துருக்காரு.
இதுக்கு கள்ளச்சாராயம் குடிச்சு தான் எங்கள் அப்பா இறந்தார்.
எவ்வளோ ஏஜ் ஆச்சு அவருக்கு?
எங்கள் அப்பாவுக்கு 55 வயசு ஆகுது, 50 55.
ம். என்ன என்ன சிம்டம்ஸ் இருந்தது அவருக்கு? எப்போ குடிச்சாரு? எப்போ செவ்வாய்க்கிழமை வந்து இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறாங்க.
நேற்று சாயங்காலம் நல்லா தான் 4 மணி வரையும் நல்லா தான் இருந்தார்.
മറച്ചു കെട്ടിയ ഒരു താൽക്കാലിക സ്ഥലമാണിത്.
உட்காந்து விளையாண்டு தான், உட்காந்து எங்கள் பிள்ளைங்கள்ட்டலாம் பேசிட்டு தான் இருந்தார்.
ഇവിടെയാണ് ഇതിന്റെ പരിപാടികളെല്ലാം നടക്കുന്നത്.
உடனே கண்ணெலாம் ஒரு மாதிரியாக மஞ்சள் மஞ்சளாக தெரியுது, இந்த ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னு ஃபஸ்ட்டு கண்ணு தெரியல அவருக்கு.
അവിടെയാണ് നമ്മളിപ്പോൾ എത്തിച്ചേർന്നിട്ടുള്ളത്. ഇവിടെ വെച്ച് ഈ സാധനം ഉണ്ടാക്കുന്നു. ഇതിന്റെ തൊട്ടടുത്ത് തന്നെ മറ്റ് ഒരു സ്ഥലം, ഒരു ടാർപ്പാളിൻ വലിച്ചു കെട്ടിയ ഒരു സ്ഥലമുണ്ട്.
உடனே தூக்கிட்டு போயிட்டோம். தூக்கிட்டு போயிட்டு கள்ளக்குறிச்சி ஹாஸ்பிட்டலில் தான் வச்சுருந்தோம்.
അവിടെ ഇരുന്നാണ് ഈ വിൽപ്പനയെല്ലാം നടത്തുന്നത്.
வச்சுருந்து நேராக உடனே வா ஒன்றும் முடியாது, ஏற்கனவே இங்கே நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, நீங்கள் சேலம் கொண்டு போயிடுங்கன்ட்டு காலைல வரையும் நல்லா தான் இருந்தார்.
ம்.
உடனே கரெக்டாக 6:40, 6:40 அப்பா இறந்துட்டாருப்பா. கேட்டதுக்கு சாராயம் குடிச்சு, கள்ளச்சாராயம் குடிச்சு தான் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
யாருமே இல்லை இப்போ எங்களுக்கு.
ம்.
அம்மாவும் இப்போ தான் செத்தாங்க, அப்பாவும் செத்துட்டாரு, வேறு யாரும் இல்லை எங்களுக்கு.
அதான் இந்த பகுதியில் நீங்கள் உங்கள் தாத்தா காலத்துலேருந்தே வந்து விற்கிறதா வந்து சொல்கிறீங்க இல்லையா? அப்போ இந்த ஏரியா சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி பிரமுகர்கள்லாம் இருப்பாங்களே, கவுன்சிலர் இருப்பாங்க, கட்சி தலைவர் இருப்பாங்க, அவங்களுக்கே அது தெரியுமா?
எல்லாத்துக்குமே போகுது சார் காசு, எல்லாத்துக்குமே போகுது காசு.
ம்.
இந்த ஏரியா கவுன்சிலர் வீடு அந்தாண்ட தான் இருக்குது.
ம்.
இதான் இதுலேருந்து 4 வீடு தள்ளி ஏரியா கவுன்சிலர் வீடு அங்கே தான் இருக்குது.
ம். எந்த கட்சி அவரு?
எல்லாம் இப்போ இந்த இதில் வந்து டிடிவி தினகரன் இந்த வருஷம் வந்து டிடிவி தினகரன், போன வருஷம் திமுக, எல்லாம் லைனாக வந்துட்டு தான் சார் இருக்குது.
ம். ம்.
எல்லா கட்சியும் வந்துட்டு தான் இருக்குது.
ம்.
யார்கிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டேறாங்க.
ம்.
உடனே என்ன சொல்கிறாங்க, டேய் போடா அப்படின்றாங்க.
ம்.
ஏன்னா நாங்கள் போய் பேச போனாலே எங்கள்கிட்ட சண்டைக்கு வருவாங்க எல்லாருமே.
ம்.
நான் நிறைய டைம் நாங்களும் சொல்லியிருக்கோம். எங்கள் அப்பாக்கிட்ட நான் சொன்னேன், எப்பா அதெல்லாம் குடிக்காதப்பா வேணாம்ப்பான்ட்டு.
നേരത്തെ കാണിച്ചത് 50ഓ 60ഓ രൂപ കൊടുക്കുമ്പോൾ ആ സാധനം കിട്ടും, അത് കുടിക്കും.
காலையில் வரையும் நல்லா தான் இருந்தார், சாயந்தரம் தான் அப்படி ஆயிடுச்சு.
சரி, இப்போ நேற்று நிதியுதவியெல்லாம் கொடுத்துருக்கிறதா அரசாங்கம் தரப்புல சொல்கிறாங்க.
ആ കണ്ണുപോയവർ ധാരാളമുണ്ട്. 9 പേർക്ക് കാഴ്ച നഷ്ടപ്പെട്ടു എന്നുള്ളതാണ് മനസ്സിലാക്കാൻ ഇപ്പോൾ സാധിക്കുന്നത്.
10 லட்சம் வரைக்கும் வந்து தமிழக அரசாங்கம் சார்பாக கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
മാത്രമല്ല കൂടുതൽ
உங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடைச்சதா?
പേർക്ക് ആരോഗ്യ പ്രശ്നങ്ങളുണ്ട് എന്ന തരത്തിൽ വിവരങ്ങൾ കൂടി ഇപ്പോൾ പുറത്തു വരുന്നുണ്ട്.
எல்லாம் வந்தாங்க சார், என்னன்னு எனக்கு தெரில.
ഞാൻ ആ പാക്കറ്റ് ഒന്നും കൂടി കാണിക്കാം.
நான் அங்கே இங்கேயும் போலீஸ் கூப்பிட்டு இருந்தாங்க, கையெழுத்து போடுறதுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க.
പാക്കറ്റാണ്.
ம்.
ஏன்னா நாங்கள் ரெண்டே பேர் தான். அண்ணா சேலத்தில் இருந்தான், நான் இங்கே இருந்தேன்.
അറിയാം
ம்.
அதனால் ஸ்டேஷனுக்கு முன்னாடி கூப்பிட்டனால நான் அடிக்கடி அங்கங்கே போயிட்டு வந்துட்டு இருந்தேன்.
ம்.
அதனால் யார் என்ன என்ன யார் வந்தாங்கன்னு எனக்கு தெரியல.
இல்லை, இப்போ பேர்லாம் நோட் பண்ணியிருக்காங்களா?
பேர்லாம் ஏன் எங்கள் ஏரியாவில் ஒருத்தர் இருக்கார் தலைவர், அவர் எழுதி வச்சுருக்காரு எல்லாத்தையும்,
വിൽക്കാൻ പോകുന്നു എന്ന് വെച്ചാൽ വൈൻ
ம்.
எல்லாம் எழுதி வச்சுருக்காரு.
ഷാപ്പുകളിൽ, ഇവിടുത്തെ മദ്യശാലകളിൽ മദ്യത്തിന് വില കൂട്ടിയിരിക്കുന്നു.
சரி, இப்போ அரசாங்கத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ആ 10 രൂപ മുതൽ 20 രൂപ വരെ കൂട്ടിയിരിക്കുന്നു.
சார் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இவர் இதுக்கப்புறம் எதுவும் ஆகக்கூடாது,
ആ പശ്ചാത്തലത്തിൽ അവർക്ക് കുടിക്കുന്നതിന് ബുദ്ധിമുട്ടുണ്ട്.
ம்.
இதை நிறுத்தணும்.
ம்.
അത്രയധികം പണം കൂടുതൽ നൽകാൻ സാധിക്കില്ല.
ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு வயசாயிடுச்சு.
അപ്പോഴാണ് വീടിന്റെ തൊട്ടടുത്ത് വർഷങ്ങളായി
வயசு பசங்க 4 பேர் செத்துட்டாங்க.
ம்.
തലമുറകളായി ഇത്തരത്തിൽ വ്യാജമദ്യം നിർമ്മിക്കുന്ന കന്നുകുട്ടിയും ഗോവിന്ദരാജും ഒക്കെ പറയുന്നത്
வயசு பசங்க 2 பொட்டை புள்ள, அப்பா அம்மா யாருமே கிடையாது,
ம்.
50-നോ 60-നോ ഒക്കെ തരാമെന്ന്. ആ ഘട്ടത്തിൽ ഈ പ്ലാസ്റ്റിക്കിൽ നിറച്ച ചാരായം ഇത്രയധികം പേർക്ക് ചാരായം കുടിക്കാൻ നിർബന്ധിതരാകുന്നത്.
அனாதையாக நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்களால எதுவும் வேலை செய்ய, அவங்களும் ஹார்ட் பேஷண்ட்டு, அவங்களால எதுவும் வேலை செய்ய முடியாது, பாவம்
ம்.
അതാണ് ഇവരുടെ ജീവൻ
அழுகுறாங்க.
ம்.
എടുത്തത്. ഈ പറഞ്ഞ ആളുടെ വീടും അതോടൊപ്പം തന്നെ ഒരു ഷെഡാണ്.
எங்கள் அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, அதனால் நான் எதுவும் சொல்லலை.
ഗോഡൌൺ എന്ന് പറയുമ്പോൾ അതൊരു ഷെഡാണ്.
இத்தனை பேர் இருக்கிறாங்க, இன்னும் பாவம் நிறைய பேர் நேற்றுலாம் அனாதையாக போயிட்டாங்க.
ആ ഷെഡിലിരുന്നാണ് ഇതെല്ലാം ചെയ്യുന്നത്. ഏറ്റവും ഞെട്ടിക്കുന്ന കാര്യം, കള്ളക്കുറിച്ചി പോലീസ് സ്റ്റേഷനിൽ നിന്നും ഏതാണ്ട് ഒരു 300 മീറ്റർ മാറിയാണ് ഈ വീടും ഈ പറയുന്ന ഈ ഷെഡും ഉള്ളത് എന്നുള്ളതാണ്.
அவருக்கு எடுத்துன்னா என்னோட ஒரு 5-10 வயசு தான் அதிகம், 35 வயசு தான் அவருக்கு.
ம்.
அவர் செத்துட்டார்.
പോലീസിനെ എന്ത് പറയണമെന്നറിയില്ല ഈ ഘട്ടത്തിൽ.
அவர் ஒரே ஆள் தான் வீட்டில், வேறு யாருமே கிடையாது.
എന്തായാലും ജീവൻ നഷ്ടപ്പെട്ടത് 43 പേർക്കാണ്.
அவரும் செத்துட்டார். 2-3 பொட்டை பிள்ளைங்க இருக்குது
இந்த ஏரியாவில் மொத்தம் எத்தனை பேர் இறந்துருக்காங்க?
சார். லைன் எடுத்துனா 20 கணக்கு வந்துடுச்சு சார்.
ம்.
20 பேர்கிட்ட வந்துடுச்சு, மொத்தமாக 20 பேர்கிட்ட வந்துடுச்சு.
ம்.
அவருக்கு செலவு போக மீதி ஏதாவது வீட்டுக்கு கொடுப்பாரு. அவர் வருமானத்தை கொஞ்சம் கொஞ்சம் செலவு பண்ணிட்டு இருந்தார். இப்போ அவரும் இல்லை, எல்லாம் ஒட்டுக்கா போயிடுச்சு. அந்த சாயத்தை மட்டும் கொஞ்சம் ஒழிச்சு விடுங்க. அப்பப்போ வாடகை வீட்டில் தான் குடியிருக்கோம். ரொம்ப ஏழைப்பட்டவங்க நாங்கள். ஏதாவது பார்த்து செய்ய சொல்லுங்க கவர்மெண்ட்டை.
இல்லை, இந்த ஏரியாவில் இது மாதிரி இந்த கள்ளச்சாராயம் விற்கிறாங்க அப்படின்லாம் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எல்லாத்துக்குமே அது தெரியுமா? அரசாங்கத்துக்கு தெரியுமா?
எல்லாத்துக்கும் தெரியுங்க சார், எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
எல்லாம் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணி கொடுத்தாச்சு, யாருமே நடவடிக்கை எடுக்கலை. நாங்களும் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டோம், யாருமே கேட்கல. போராட்டமே நடந்துச்சு இங்கே கள்ளக்குறிச்சியில். எல்லாம் லஞ்சம் வாங்கிட்டு அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. இப்போ இவங்களாலேயே எவ்வளோ பேர் குடும்பம் இழந்துருக்கு, எக்க பேச்சு பேர் செத்துருக்காங்க. எங்கள் வீட்லேயே 3 பேர்.
இப்போ நேற்று நிதி உதவியெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்லாம் அரசாங்கம் சார்பாக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் அந்த நிதி உதவியெல்லாம் கிடச்சிருக்கா?
இன்னும் எதுவும் கிடைக்கல, சொல்லிட்டு போயிருக்காங்க.
இங்கே டாஸ்மாக்கில் 180 ரூபா விற்கிறாங்க. இல்லாதப்பட்டவங்க தினக்கூலி அன்னாட கூலி தான். அவங்க ஏற்கனவே கஷ்டவாளியில் தான் இருக்காங்க. அவங்கள இன்னும் தவிர உயிரே போயிடுச்சு. போன உயிர் திரும்ப வரப்போகிறதில்ல. தயவுசெய்து அந்த 10 லட்ச ரூபா நிவாரணம் கூட தேவையில்ல அவங்களுக்கு. அவங்க வீட்டில் அவங்க உயிரெடுத்துக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுங்க யாரோ ஒருத்தவங்களுக்கு. காலத்துக்கும் அது ஒரு பேராகவும் இருக்கும். காசுன்றது இதை நீ கொடுத்தா செலவாயிடும். அது காசுன்றது சும்மா. தயவுசெய்து அதை மட்டும் கொடுங்க. காசு தேவையில்லைங்க. காசு என்னத்துங்க? காசு கொடுத்தா என்ன பண்ணுறோம்? சத்தம் வந்துட்டு போகிறாங்களா? அது ஒன்றும் இல்லை. 4 நாள் செலவு பண்ணிட்டு அது குடிச்சிட்டு திரும்ப அதான் பண்ண போகிறாங்க. என்ன இப்போ இங்கே குடித்தாங்க, இப்போ டாஸ்மாக்கில் குடிப்பாங்க, அவ்வளோதான். அந்த ஜனங்களோட நிலை அவ்வளோதான். அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை உயரணும்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கொடுங்க. யாரோ ஒருத்தவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுங்க. காலத்துக்கும் உங்கள் பேரும் இருக்கும், அவங்களும் நல்லா இருப்பாங்க.
அது ரொம்ப இந்த 2 நாளாகவே ரொம்ப ஒரு மனவேதனையாக, இத்தனை வருஷத்தில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இங்கே இருந்தது கிடையாது. ஒரு அமைதியான சூழ்நிலை இருக்கக்கூடிய பகுதியில் இன்றைக்கி ஊரே பெரிய மயானமாகவும் ஒவ்வொரு வீட்லேயும் பெரிய ஒரு இழப்பாகவும் இழந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு 2 நாளாகவே பெரிய ஆறுதல் சொல்கிறதுக்கு யாராலையுமே முடியாது. ஏன்னா ஒரு வீட்டில் ஆறுதல்னால் மற்ற குடும்பம் போவாங்க. இப்போ வீட்டுக்கு வீடான சூழ்நிலையில் இருக்கிறதுனால பெரிய ஒரு ரொம்ப வருத்தமான சூழ்நிலை இருக்குது சார். இதை ஏன்னா இப்போ எல்லாருமே நேற்று கூட பார்த்தீங்கன்னா இங்கே போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது, கோர்ட்டு பக்கத்தில் இருக்குது, எல்லா அதிகாரியுமே இருந்தும் இதை இந்தளவுக்கு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டாங்களேன்றது தான் ஒரு மெத்தனமான போக்கில் ரொம்ப வேதனையான விஷயமா இருக்குது சார்.
இதுக்கு முன்னாடியே வந்து இந்த கள்ளச்சாராயம்லாம் இந்த ஏரியாவில் விற்கிறதா வந்து சொல்கிறாங்க இல்லையா?
ம்.
இந்த முறை மட்டும் இப்படி நடந்திருக்கே, இதுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி நடந்தது இல்லையா அந்த ஏரியாவில்?
இல்லை சார், இதுதான் முதல் முறை. இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் கூட கிடையாது. இப்போ தான் இது முதல் முறையாக இருக்குது சார்.
அது அந்த ரெகுலராக விற்கிறவர் தான் வந்து விற்றுருக்காரு இந்த முறையும்.
ம். ம்.
இதுக்கு முன்னாடிலாம் வந்து அப்படி நடக்கல, இந்த முறை நடந்திருக்குன்னா இதுக்கு பின்னாடி ஏதாவது சதி இது இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை சார், சதி அது என்னன்னு தெரியல சார். ஆனால் இதில் ஏதோ ஒரு பெரிய விபத்து மாதிரி தான் சார், ஒரு இது மாதிரி தான் சார் இது நடந்திருக்கு.
இப்போ நிதி உதவியெல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
பாதிக்கப்பட்டவங்க, சுமாராக பாதிக்கப்பட்டவங்களுக்கு 50,000லாம் கொடுக்குறோம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
10 லட்சம் வரைக்கும் வந்து இறந்த குடும்பத்துக்கெல்லாம் வந்து அரசாங்கம் தரப்பாக சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க,
இப்போ அமைச்சர்கள்லாம் வந்தாங்க, என்ன சொன்னாங்க அவங்களாம்?
ஆமாங்க சார். இப்போ அவங்க வந்து சார், இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி தான் சார் உண்மையாலுமே ஒரு நல்ல கேள்வி. பொதுவாகவே இந்த பகுதியில் வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பெரிய பிரச்சனையாக வரும் சார். ஆனால் இப்போ அந்த ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியதுனால இந்த பகுதியில் மாவட்ட செயலராக இருக்க ஒருத்தர் என்ன பண்ணிட்டார், இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அனைத்து அரசியல் கட்சியும் ஆஃப் பண்ணிட்டார்.
எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு எந்த ஒரு சின்ன போராட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க சார். ஒரு இப்போ 47 உயிர் இழந்திருக்குது. ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு சாலை மறியலோ ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. இது வரைக்குமே எதுவுமே பண்ணலை. அப்போ என்னன்னா இங்கே கூட இருக்கக்கூடிய அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் பிரதிநிதித்துவமும் அந்த மாவட்ட செயலாளர் சொன்னாருன்னு ஒரே காரணத்துக்கோசம் எதுவும் பண்ணாமல் இருக்காங்க சார். அது பெரிய வேதனையான விஷயமா இருக்குது, வலிக்கக்கூடிய விஷயமா இருக்குது சார்.
இல்லை, இப்போ அந்த போராட்டம்லாம் நடத்த விடாத மாதிரி வந்து எல்லாரும் ஆர்கனைஸ்டாக வந்து அது திட்டமிட்டு பண்ண விடாம பண்ணுறாங்களா?
ஆமாம் சார், ஆளுங்கட்சியோட ப்ரீபெண்ட் பிளான் எல்லாம் யார் யாரெல்லாம் பண்ணுவாங்க, யார் யாரெல்லாம்
ஆனால் மற்ற கட்சிக்காரங்களும் தயாராக இருக்காங்க அப்படியா?
இல்லை சார், எந்த கட்சியும் இல்லை சார். நாளைக்கு பாஜக சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு முழுவதும். நேற்றே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நேற்று மாநில தலைவர் இங்கே வந்துட்டு போனதுனால நாளைக்கு பண்ணுற மாதிரி இருக்காங்க சார். இது வரைக்கும் மற்ற யாரும் பண்ணல சார். வேறு யாரும் இங்கே உள்ளூர் லோக்கலில் பண்ணவும் தயாராக இருக்க மாட்டாங்க.